கருணை உள்ளவனே, நாங்கள் செய்த பாவங்களை மன்னித்து தருவாயாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்கள் ஏராளமாக இருக்கிறது ரஹ்மானே.
அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அஞ்சாவது உம்ரா சஃபா மர்வால தொங்கோட்ட ஓடி முடித்து விட்டு துவா உட்காந்துட்டோம்.
உன்னுடைய கருணையினால் நாங்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து யா அல்லாஹ், நாங்கள் செய்த எல்லா குற்றங்களையும் மன்னித்து தருவாயாக.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் என்னுடைய உம்ராக்களையும் எல்லா துவாக்களையும் ஏற்றுக்கொள்வான.
அல்லாஹ், கிருபை உள்ளவனே, யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த பாக்கியத்தை தந்த மகாவல்லவனே, யா அல்லாஹ், உனக்கே கோடான கோடி நன்றிகளை நாங்கள் சேகரிக்கின்றோம் யா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
ரப்பே, எங்களுடைய எல்லா அமல்களையும் கபூல் செய் ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், உன் திருப்பொருத்தத்திற்காக நாங்கள் அமல் செய்தோம் ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய அமல்களை ஏற்று கபூல் செய்வாயாக.
ஆமீன்.
அல்லாஹ், எங்களுக்கு அங்கீகாரத்தை தந்தருவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய எல்லா காரியங்களையும் லேசாக்கி வைப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எல்லா காரியங்களையும் எளிதாக்கி வைப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு நிம்மதியை தா ரஹ்மானே, சலாமத்தை தா ரஹ்மானே, கவலைகள் கஷ்டங்களை விட்டு பாதுகாத்தல் ரஹ்மானே, துன்பங்கள் துயரங்கள் இல்லாத நிலைகளை தா ரஹ்மானே, ஆபத்துகள் விபத்துகளுக்கு பாதுகாப்பை தா ரஹ்மானே, எல்லா விதமான முசீபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாத்தல் ரஹ்மானே.
ஆமீன். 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 ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்வை தா ரஹ்மானே, எல்லா விதமான ஹைர் பரக்கத்துகளையும் தா ரஹ்மானே, சந்தோஷங்களை தா ரஹ்மானே, ராகத்தை தா ரஹ்மானே, ஆஃபியத்தை தா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற எல்லா நோய்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இந்த கொடிய வியாதிகள் எங்களை தாக்கிடாமல் எங்களை பாதுகாப்பாயாக.
ஆமீன்.
ஹார்ட் அட்டாக், கேன்சர், கிட்னியினுடைய வியாதிகள், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரலுடைய வியாதிகள், இனி எந்தெந்த வியாதிகள் எல்லாம் கொடிய வியாதிகளாக இருக்கிறதோ ரப்பே, எல்லா வியாதிகளையும் விட்டு எங்களை பாதுகாப்பாயாக.
ஆமீன்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய சங்கடங்களை நீக்கி வைப்பாயாக, எங்களுடைய கவலைகளை நீக்கி வைப்பாயாக.
ஆமீன். ஆமீன்.
ரப்பே ரஹ்மானே, சஃபாவுக்கு மர்வாவுக்கும் நடுவில் இருந்து நாங்கள் கரமேந்தி கேட்டுக் கொள்ளுகிறோம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
உனது அடையாள சின்னங்களிலே நாங்கள் சரி செய்தவர்களாக துஆ கேட்கிறோம் ரஹ்மானே. எங்கள் துஆக்களை ஏற்று கபூல் செய்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் துஆக்களை அங்கீகரித்துக் கொள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் துஆக்களை மக்பூலான துஆக்களாக ஆக்கி வைப்பாயாக.
ஆமீன்.
ரப்பே ரஹ்மானே, எங்கள் பெற்றோர்களை மன்னித்து விடு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களை மன்னித்து விடு ரஹ்மானே. எங்கள் தாய் தந்தைகளை மன்னித்து விடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
எங்கள் பெற்றோர்கள் யார் ஹயாத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல முறையிலே நன்றி செலுத்துகின்ற பிள்ளைகளாக ஆக்கி ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் யார் ஹயாத்தோடு இல்லையோ அவருடைய கபர்களை வெளிச்சமாக்கி வை ரஹ்மானே, விசாலமாக்கி வை ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய கபர்களை ஒளிபொருந்திய கபர்களாக ஆக்கி வை ரஹ்மானே. எங்கள் குடும்பங்களிலிருந்து யாரெல்லாம் மரணித்து போயிருக்கிறார்களோ அத்தனை கபர்வாசிகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அவருடைய குற்றங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை சாலிகங்களாக வாழச் செய் ரஹ்மானே, சாலிகங்களாகவே மரணிக்கச் செய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் துஆக்களை ஏற்று கபூல் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் மனைவி மக்களுக்கு நல்ல வாழ்வை தா ரஹ்மானே, எங்கள் துணைகளுக்கு நல்ல வாழ்வை தா ரஹ்மானே, சந்தோஷமான நிலைகளை தா ரஹ்மானே, எங்கள் குடும்பங்களில் நிம்மதியை தா ரஹ்மானே, ராகத்தை தா ரஹ்மானே, எல்லா விதமான சக்கீனத்தையும் தா ரஹ்மானே.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
ரப்பே, எங்கள் மக்களை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கு ரப்பே. எங்கள் பிள்ளைகளை முத்தக்கியான பிள்ளைகளாக ஆக்கு ரப்பே. யா அல்லாஹ், எல்லா விதமான நற்குணங்களும் கொண்ட பிள்ளைகளாக எங்கள் பிள்ளைகளை ஆக்கு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குழந்தைகளை உயர்வான இடத்தில் ஆக்கி ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், இம்மை மறுமை அவர்களுக்கு அழகாக்கி கொடு ரஹ்மானே.
ஆமீன்.
இம்மை மறுமை எங்களுக்கு வெற்றியாக்கி கொடு ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகள் சாலிகான பிள்ளைகளாக வாழ வேண்டும் ரஹ்மானே. அவருடைய வாழ்வை கண்டு நாங்கள் சந்தோஷம் அடைய வேண்டும் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களை முத்தகீன்களாக வாழச் செய்யா அல்லாஹ், சந்தோஷமாக வாழச் செய் ரஹ்மானே. எங்களுடைய ஆண் பெண் மக்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்து செய் ரஹ்மானே. எங்களுடைய ஆண் பெண் மக்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்து செய்யா அல்லாஹ். எங்களுடைய ஆண் பெண் மக்களுக்கு நல்ல வாழ்வை கொடு யா அல்லாஹ். சந்தோஷமான நிலைமை கொடு யா அல்லாஹ். வருத்தங்களை விட்டு எங்களை பாதுகாத்து ரஹ்மானே. கஷ்டங்களை விட்டு பாதுகாத்து ரஹ்மானே. உன்னுடைய பொருத்தத்தையும் நன்மையும் தா ரஹ்மானே. யா அல்லாஹ் ரப்பே, உன்னுடைய அடையாள சின்னத்திலிருந்து நாங்கள் கரம் நீட்டுகின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் செய்த எல்லா உம்ராக்களையும் அங்கீகரிப்பாயாக.
ஆமீன்.
எல்லா தவாஃபுகளையும் அங்கீகரிப்பாயாக.
ஆமீன்.
நாங்கள் செய்த எல்லா வணக்க வழிபாடுகளையும் அங்கீகரிப்பாயாக.
ஆமீன்.
எல்லா சதக்காக்களையும் அங்கீகரிப்பாயாக.
ஆமீன்.
எல்லா தொழுகைகளையும் அங்கீகரிப்பாயாக.
ஆமீன்.
எல்லா விதமான அமல்களையும் ஏற்றுக்கொள்வாயாக.
ஆமீன்.
ரஹ்மானே, யா அல்லாஹ், உன்னிடத்தில் மன்றாடி கேட்கிறோம் ரஹ்மானே. எந்த சங்கடங்களையும் எங்களுக்கு தந்து விடாதே யா அல்லாஹ்.
ஆமீன்.
எந்த கவலைகளையும் தந்து விடாதே யா அல்லாஹ். எந்த காரணத்தினாலும் எங்களை குற்றப்படுத்தி விடாதே யா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
எங்களுடைய துஆக்களை ஏற்று கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். எங்களுடைய துஆக்களை அங்கீகரித்துக் கொள்வாயாக. எங்களுடைய துஆக்களை மக்பூலான துஆக்களாக ஆக்கி வைப்பாயாக.
ஆமீன். ஆமீன்.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார்.
ஆமீன்.
ரப்பனா தகப்பல் மின்னா துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். வ துப் அலைனா யா ரப்பனா.
ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல் ஹிதாயா ஹஜ் உம்ரா சர்வீஸ் நடத்துகின்ற நமது இப்ராஹிம் ஹஜ்ரத் அவர்கள் அதாவது செப்டம்பரில் அடுத்த உம்ரா இன்ஷா அல்லாஹ் சேர்க்கப்பட்டுள்ளார். போகக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய கூட செல்லலாம். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல முறையிலே ஹஜரத் அவங்க நல்ல சிறப்பான முறையிலே அல்லாஹ் ஹஜரத் அவங்க எல்லோரையும் அரவழைத்து அவங்க கூடயே வந்து உம்ராவிலேயும் மற்ற எல்லா அமல்களையும் தவாஃபிலையும் சஹி மருகாவிலையும் அவங்களே வந்து உம்ராவுக்கு நல்லா அழைத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். நல்ல பணிவான முறையிலே, நல்ல தக்குவான முறையிலே ஹஜரத் அவங்களுடைய உம்ராக்கள், ஹஜரத் அவங்களுடைய ஹஜ் சர்வீஸ் நடத்தி கொண்டிருக்கிறது. எல்லோரும் அவங்களுடைய ஆதரவு கொடுத்து வராதவங்கெல்லாம் எல்லா அமல்களும் செய்யக்கூடிய விதத்திலே வரக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் அல்லாஹ் எங்களுடைய எல்லோருடைய அனைத்து துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக. கடைசி நாங்கள் உம்ரா செய்துவிட்டு இருந்து கொண்டிருக்கிறோம் ரஹ்மானே. இது போன்ற அடுத்தடுத்து உம்ராக்களையும் ஹஜ்ஜுகளையும் செய்யக்கூடிய நசீபை எங்களுக்கு தருவாயாக. அல்லாஹுவே, எங்களுடைய அனைத்து துவாக்களையும் ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹுவே, ஹஜரத் அவங்களுக்கு நீளமான ஆயுளை கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுத்து அவங்க அதிக அதிகமான முறையிலே ஹஜ்ஜு உம்ராக்களும் எல்லா அனைவரும் வந்து கலந்து கொண்டு அவங்க கடமைகளை முடிக்கக்கூடிய சௌபாக்கியத்தை வழங்குவாயாக ரஹ்மானே. நல்ல ரூமுடைய வசதிகள், அது மாதிரி உணவுகளுடைய வசதிகள், அது மாதிரி எல்லா விதத்திலையும் அவங்களுடைய நல்ல பணிவும் நல்ல சேவைகளும் சிறக்க நம்ம எல்லாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் மிக அறிந்தவன், அல்லாஹ் அனைத்தும் சக்தி உடையவன். நம்முடைய எல்லா துவாக்களும் ஏற்றுக்கொண்டு மறுபடியும் மறுபடியும் உம்ரா செய்வதற்கும் தவாஃபு செய்வதற்கும் ஹஜ்ஜுல் அஸ்வதுக்கள் முத்தமிடுவதற்கும் நம்ம ஹஜ்ஜு செய்வதற்கும் நல்ல கலிமாவுடைய வாழ்க்கை தந்து ஐவர் தொழுக தொழுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் தருவானாக. நம்முடைய அனை துவாக்கும் ஏற்றுக்கொள்வானாக. ஆரோக்கியமான வாழ்க்கை தந்து நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களை பரக்கத்தை தருவானாக. குடும்பங்களை உள்ளங்களை இல்லங்களை ஒன்றுபடுத்தி பரக்கத்தான வாழ்க்கை தருவானாக. எல்லாம் எல்லோரும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்கள் எல்லா நபிமார்கள் கால் பதித்த இந்த இடத்தின் மூலமாக நம் அனைவர்களையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வ மக்ஃபிரத்து வ ஜன்னத்து.